ஆன் ரோடு ப்ராஜெக்ட் தான் மேடம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்கோம். ஸோ 33 ஃபீட் ரோட்டுக்குள்ள உள்ள வந்தீங்கன்னா சைடில் ரெண்டு பக்கமும் நல்லா மரங்கள் கொடுத்துருக்கோம். அது போக உள்ள 3 பேஸ் EB connection கொடுத்துருக்கோம். சில்ட்ரன்ஸ் பிளே பார்க் பண்ணிருக்கோம்.
பின்னாடி வா வா வா, சூப்பர் சார்.
குழந்தைகள் விளையாடுறது, பெரியவங்க வாக் பண்றது, அந்த மாதிரி பண்ணிருக்கோம். அதுக்குள்ள ஒரு ஓவர் ஹெட்டாக கட்டி எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக பைப் லைன் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு சேஃபான கம்யூனிட்டி. பஸ் ஸ்டாப்ல முன்னாடியே தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்து வந்துக்கலாம். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் 1950 ரூபாய் கட்டி கொடுக்குறோம். தண்ணி குடிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
சார் தண்ணி ரொம்ப நல்லா இருக்கு சார்.
சென்ட் 790 கொடுக்குறோம். புள்ளி காம்பவுண்ட் போட்டு கேட் போட்டோம். யார் அன்னதர் பர்சனும் வர முடியாது. வீடா போறாங்கன்னா ஒரு 85-90% லோன் வாங்கிக்கலாம்.
தாராளம்.
இடமா போறாங்கன்னா ஒரு 75% லோன் வாங்கிக்கலாம். சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒரு 26 லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டபுள் பெட்ரூம் வீடு கீழேயே பண்ணீங்க அப்படின்னா ஒரு 32 லட்ச ரூபா வரும். கீழே மேலையும் பண்றத மாதிரி இருந்தா ஒரு 36-37 லட்ச ரூபா வரும். அதே மாதிரி ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு ஒரு 48 லட்ச ரூபாய்க்கு பண்ணலாம். ஒரு 4 பெட்ரூம் வீடு பண்றீங்கன்னா ஒரு 55 லட்ச ரூபாயில பண்ணிடலாம். DTCP RERA அப்ரூவலுங்க. இந்த சைட்ல இருந்து நல்லா மேஜர் ஸ்கூல் எடுத்தீங்கன்னா இந்தியன் பப்ளிக் ஸ்கூல், அப்புறம் கோவை வித்யாசிரம் எல்லாமே ஒரு 5 to 10 மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடலாம். காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரத்தினம் இன்ஸ்டிடியூஷன், பெரிய இன்ஸ்டிடியூஷன். அது நம்ம சைட்ல இருந்து ஒரு 5 to 6 மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடலாம்.
டவுட்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த பாதையில ஸ்கூல் வேன் பஸ்ஸஸ் சொல்லிட்டு நிறைய போகுது. ஸோ மெயின் ரோட்லேயே இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைச்சிருக்கீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, ஆக்சுவலி வந்து மேடம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம நிறைய அவுட்டரில் பண்ணிட்டு இருக்கோம். பட் நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வேணும், ரோட்டு மேலே வேணும், நிறைய ஸ்கூல் வேணும், பஸ் வசதி, குழந்தைங்கள்லாம் படிக்கிறாங்க அப்படிங்கிறக்காக இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து EDEN VILLA. இது வந்து ஒரு 48 பிளாட்ஸ், ஒரு வீடு, தனி வீடு கொண்ட ஒரு கம்யூனிட்டி.
வாவ்,
இதுக்குள்ள நிறைய வீடுகளை நம்ம பண்ணி கொடுக்குறோம். So minimum budget single bedroom ஒரு 26 லட்சம் ரூபாய் கட்டி கொடுக்குறோம். ஒரு டபுள் பெட்ரூம் டியூப்ளக்ஸ் வீடாவே 32 லட்சம் ரூபாய் கட்டி கொடுக்குறோம்.
சூப்பர்.
ஸோ இதுக்குள்ள நிறைய வசதிகள் பண்ணியிருக்கோம். ரோடு, ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷனு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ லைன்ஸ் மரங்கள் நிறைய நட்டுருக்கோம். உள்ளுக்குள்ள 3 பேஸ் கனெக்ஷனு, உள்ள ஒரு ஓவர் ஹெட் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்குமே வாட்டர் பைப் லைனு, அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு தனியாக பார்க்கு, அந்த மாதிரி ஃபுல்லி செக்யூரா இருக்கும்.
வாவ்,
நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பக்கமே கேட்டு போட்டு முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் ஒன்று பண்ணி உள்ளுக்குள்ள அனதர் பர்சன் யாரும் வர முடியாது.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு சேஃபான ஒரு கம்யூனிட்டி.
சூப்பர்.
ரெண்டாவது வந்து முன்னாடி ஒரு 200 மீட்டர் போனீங்கன்னா bus stop.
Bus stop
Coimbatore main காந்திபுரத்துல இருந்து பஸ் இருக்கும் அன்னூருக்கு. அது வந்து கரியம்பாளையம் வழியா பொன்னே கவுண்டன்பூர் வந்து நம்ம சைட் வழியா தான் போவோம்.
செம Super sir.
பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து வந்துக்கலாம். நீங்க ஒரு மெடிக்கல் ஷாப் போகணும், ஒரு மளிகை கடை போகணும், ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக போகணும்னா நம்ம சைட்ல இருந்து வாக்கபிள்ல போய்க்கலாம். அதே மாதிரி நம்ம சைட்டை சுத்தி நிறைய industrial companies, school, colleges, plus அது இல்லாம main bypass, Avinashi road, Sathyamangalam road எல்லாமே நியர்பைல இருக்கும்.
பிரச்சனை இல்லை,
ஸோ இது வந்து ஒரு சேஃபான கம்யூனிட்டி. சுத்தி ஃபுல்லா ரெசிடென்ஷியல் இருக்க ஏரியா. ஒரு மினிமம் பட்ஜெட், ஒரு மிடில் கிளாஸ் பட்ஜெட்டுக்காரங்க ஒரு ஸ்கூல் பக்கமா மெயின் ரோட்டு மேல கடைகள்லாம் ரொம்ப பக்கமா இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபிளான ஒரு வீடு உள்ள பட்ஜெட் உள்ள கம்யூனிட்டி. மினிமம் ஒரு முன் போனா ஒரு 2 to 3 லட்ச ரூபா இருந்தா போதும். ஒரு 2 to 3 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா நம்ம தாராளமா வீடாவும் கட்டிக்கலாம்.
தாராளமா,
ஒரு சில பேர் இடம் வாங்குறாங்க, பட் இடமா வேணாலும் நம்ம இடமா கொடுக்குறோம். ஸோ சென்ட் இப்போ ஃப்ரீ லான்ச்சிங்ல ஒரு சென்ட் 790 கொடுக்குறோம். அதுல ஒரு சின்ன நெகோஷியபிளும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தா ஒரு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
ஸோ வீடாவும் நம்ம கட்டி கொடுத்துருவோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு சேஃபான கம்யூனிட்டிக்குள்ள மினிமம் பட்ஜெட்ல நல்ல ஒரு வீடு கட்டி கொடுக்குறோம். ஸோ நீங்க கோயம்புத்தூர்ல இந்த சரௌண்டட் ஏரியாவில் எங்க வேணாலும் விசாரிங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் நம்ம 1950 ரூபாய் கட்டி கொடுக்குறோம். ஸோ இங்க எல்லாரும் நிறைய பேர் இடத்துல 2300 2400 ரூபாய்க்கு பண்றோம்.
சூப்பர்.
பட் இந்த பட்ஜெட்டுக்குள்ள பண்ணக்கான காரணங்கள் என்னன்னா, ஒரே கம்யூனிட்டிக்குள்ள நம்ம பக்கம் பக்கமா பண்றோம். ஸோ கஸ்டமருக்கு ரொம்ப ஃபேவரபுளா அவங்க கேட்கிற பட்ஜெட்ல அவங்க கேட்கிற பிளான்ல நம்ம கட்டி கொடுக்குறோம்.
செம்ம. தாராளமா
சரிங்களா? ஸோ உள்ள என்னென்ன வசதிகள் பண்ணிருக்கணும் உள்ள போய் பார்க்கலாம்.
பாத்துடலாம் சார். நீங்க ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்ம சைட்டுக்குள்ள வந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்னென்ன மாதிரி வசதிகள் இருக்கு?
ஆமா, ஆக்சுவலி இது ஆன் ரோடு ப்ராஜெக்ட் தான் மேடம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்கோம், நல்ல கிராண்டான ஆர்ச்சாவே கொடுத்துருக்கோம். உள்ள வர்ற ரோடு வந்து ஒரு 33 ஃபீட் ரோடு மேடம், நல்லா பெரிய வைடான ரோடு. ஸோ 33 ஃபீட் ரோடுக்குள்ள உள்ள வந்தீங்கன்னா சைட்ல ரெண்டு பக்கமும் நல்லா மரங்கள் கொடுத்துருக்கோம். ஃபுல்லா எல்லா பக்கமே நல்லா கார்டனிங் பண்ணியிருக்கிறோம்.
வாவ்,
அது போக உள்ள 3 பேஸ் EB connection கொடுத்துருக்கோம்.
Super sir.
அப்புறம் உள்ள ஒரு ஓவர் ஹெட்டாக கட்டி எல்லா வாட்டர் பைப்லேருந்து எல்லா சைட்டுமே தனித்தனியாக டேப் கொடுத்துருக்கோம்.
வாட்டர் எல்லாமே ஃபெசிலிட்டி
ஆமா, எல்லா வீட்டுக்குமே தனித்தனி வாட்டர் லைன் கொடுத்துருக்கோம். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்க வீடுகள் கட்டுறதுக்கு தனித்தனியா இப்போ வந்து EB கனெக்ஷன்னா அவங்க சைட்டுக்கு தனியாக அப்படியே வந்துடும். அது போக ஃபுல்லி என்ற ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு முன்னாடி கேட் மாதிரி போட்டுருவோம்.
சூப்பர்.
இது வந்து ஒரு சேஃபான கம்யூனிட்டி, யாரும் அன்னதர் பர்சனும் வர முடியாது. கேட்டட் கம்யூனிட்டி இந்த மாதிரி தான் கேட்டட் கம்யூனிட்டி.
கண்டிப்பா
அதே மாதிரி உங்களுக்கு பஸ் ஸ்டாப்ல முன்னாடியே தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்து வந்துக்கலாம். எல்லா ஸ்கூல் வேணும், காலேஜஸ் வேணும், நம்ம சைட் வழியே தான் போயிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
ஸோ வீடு கட்டும்போது உள்ளுக்குள்ள என்னென்ன வசதிகள் தான் இன்னைக்கு எதிர்பார்ப்பாங்க. ஒரு கம்யூனிட்டினா சேஃபா இருக்கணும், செக்யூரா இருக்கணும், அந்த மாதிரி பார்ப்பாங்க.
மெயின்
அப்புறம் அங்கே ஒரு சில்ட்ரன்ஸ் பிளே பார்க் பண்ணியிருக்கோம்.
பின்னாடி.
குழந்தைகள் விளையாடுறது, பெரியவங்க வாக் பண்றது, அந்த மாதிரி பண்ணிருக்கோம்.
வா வா வா, சூப்பர் சார்,
அதுக்குள்ள ஒரு ஓவர் ஹெட்டாக கட்டி எல்லா வீட்டுக்குமே தனித்தனியா பைப் லைன் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சுத்தி ரெசிடென்ஷியல் ஏரியால ஒரு மிடில் கிளாஸ் பட்ஜெட் தேடுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சூப்பர் சார். கண்டிப்பா
வீடும் பாத்தீங்கன்னாலும் இவ்வளவு வசதிகளை கொடுத்து சிங்கிள் பெட்ரூம் வீடு ஒரு 26 லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டபுள் பெட்ரூம் வீடு கீழேயே பண்ணீங்க அப்படின்னா ஒரு 32 லட்ச ரூபா வரும். கீழே மேலையும் பண்றத மாதிரி இருந்தா ஒரு 36 37 லட்ச ரூபா வரும். அதே மாதிரி ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு ஒரு 48 லட்ச ரூபாய்க்கு பண்ணலாம்.
தாராளமா
டியூப்ளக்ஸ் வீடு சூப்பரா கட்டலாம் கஸ்டமர் பட்ஜெட்டுக்கு அந்த மாதிரி. ஒரு 4 பெட்ரூம் வீடு பண்றீங்கன்னா ஒரு 55 லட்ச ரூபாயில பண்ணிடலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நிறைய பக்கத்துல ஸ்கூலு காலேஜஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ கஸ்டமர் வந்து விசிட் பண்ணி பாக்குறவங்க வெளியூர்ல இருந்து வந்தாங்கன்னா பஸ்ல கூட வந்து இறங்கி நடந்து வந்துக்கலாம். அந்த மாதிரியான ஏரியா.
ஈஸி, பிரச்சனை இல்லை.
வெளியூர்ல இருந்து வராங்க அவினாசி ரோட்ல இருந்து வரலாம். கோயம்புத்தூர் சிட்டில இருந்து வர்றவங்க நம்ம சத்தி ரோடு KMCH ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தீங்கன்னா ஒரு 5 to 10 மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடலாம்.
டிஸ்டன்ஸ் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ஸோ ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல்னா KMCH hospital. அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து ஒரு 5 to 10 மினிட்ஸ்ல நம்ம ரீச் பண்ணிடலாம். ஸோ அது இல்லாம 3 பேஸ் EB connection வந்து நம்ம உள்ள லே அவுட்டுக்குள்ளே எடுத்தாச்சு.
ஓகே சார்.
நிறைய லே அவுட்ல என்னன்னா வீடுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வராதுங்க, கட்டினதுக்கு அப்புறம் தான் வரும் சொல்லுவாங்க.
வாவ், கண்டிப்பா வரும் சொல்லுவாங்க.
ஸோ உள்ள EB connection எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ வீடுகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஒரு 2-3 வீடுகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு,
ஆமாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாட்டர் லெவலும் அதே மாதிரி நீங்க இப்போ நீங்க நார்மலா உங்க வீட்டுக்கு நீங்க தனியா இண்டிவிஜுவல் போர்வெல் போறாலும் போட்டுக்கலாம். போட்டீங்கன்னா ஒரு 200 ஃபீட்ல தண்ணி சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் தண்ணி.
தண்ணி வந்துடும்.
அது இல்லாம அத்திக்கடை வாட்டர் ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனியா நம்ம வாட்டர் லைனும் தனியா கொடுத்துறோம். நம்ம வீடு கட்டி டாக்ஸ் போட்டாச்சுன்னா நம்ம தனித்தனியா எடுத்துக்கலாம்.
சூப்பர் சார்,
அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துருவோம்.
தாராளமா சார். அண்ட் மோர் ஓவர் வந்து இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ வந்து நம்ம பார்க் வருது, தண்ணி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு இதை நம்ம நிலமாவும் வாங்கிக்கலாம்ல சார்?
ஆமா,
நிலம்
ஆக்சுவலி தாராளமா எல்லாமே வாங்கிக்கலாம். இப்போ ஆக்சுவலி இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வீடா தான் வாங்குறாங்க. என்னன்னா பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கத்துல இருக்கிறதுனால வீடா தான் கட்டிக்கிறாங்க.
அக்சசபிள்
ஆமா, அக்சசிபிலிட்டினா ஒருவேளை நான் வீடு கட்ட லேட் ஆகும் அப்படின்னா தாராளமா லேண்டா நம்ம வாங்கி வச்சுட்டு கொஞ்ச நாள் சென்று வீடு கட்டிக்கலாம். அதே மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் 1950 ரூபாய் கட்டி கொடுக்குறோம்.
தாராளமா
நீங்க நிறைய எல்லா இடத்துலயும் விசாரிச்சுட்டு வாங்க. கோயம்புத்தூர் நிறைய ப்ராஜெக்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்லயும் 1950 ரூபாய் கட்டி கொடுக்குறோம். கன்ஸ்ட்ரக்ஷன்ல என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்றோம் எல்லாமே ப்ராப்பரா உங்களுக்கு கொடுத்துருவோம். எல்லாமே ரெட் பிரிக்ஸ் வச்சு தான் கட்டுறோம். இப்போ ஆரம்பிச்சிட்டோம் கன்ஸ்ட்ரக்ஷன். நீங்க அடுத்த கஸ்டமர் சைட் விசிட் வரும்போது நாங்க எப்படி கட்டுறோங்கிறத நேர்ல லைவா பார்க்கலாம், லைவா பார்க்கலாம்.
நேர்லயே லைவாக பார்த்துடலாம்,
அதனால ஸோ அவங்களுடைய ப்ரிப்பேர்டு தான். லேண்டா வேணா லேண்டா வாங்கிக்கலாம், வீடா வேணா வீடா வாங்கிக்கலாம்.
வீடை வாங்கி.
ஸோ லேண்டா வாங்குறாங்கன்னா இப்போ ஃப்ரீலான்சிங்ல சென்ட் 790 கொடுக்குறோம். அதில் ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுக்குறோம். வீடா வாங்குறாங்கன்னா 26 லட்ச ரூபாய் பட்ஜெட் வீடு.
வீடா போறாங்கன்னா ஒரு 85-90% லோன் வாங்கிக்கலாம்.
தாராளம்
இடமா போறாங்கன்னா ஒரு 75% லோன் வாங்கிக்கலாம்.
லோன் வாங்கிக்கலாம்.
ஆமாம், தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஸோ லோனுக்குமே நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட்.
நம்மளே டைப் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு 7-8 பேங்க்ல டைப் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அவங்களுக்கு ப்ரிப்பேர்டு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஆமாம்
எஸ், இது எல்லாமே வந்து DTCP வந்து அப்ரூவ்ட் பிளாட்ஸ் தானே சார்?
சார், DTCP RERA அப்ரூவலுங்க.
கண்டிப்பாக
நம்ம ப்ராஜெக்ட் எப்போதுமே பார்த்தீங்கன்னா டிடிசிபியோட விட்டுருமா. DTCP RERA approval, ஒரு லோக்கல் இங்கே இருக்கிற பொன்னைக்கவுண்டம் போது பஞ்சாயத்து அப்ரூவல். ஸோ 3 அப்ரூவல் வாங்கியிருப்போம். லீகல் எல்லாம் பக்காவாக இருக்கும். ஸோ ஒரு கஸ்டமர் புக் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு லீகல்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். அவங்க லாயர்ஸ்ட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவங்க ஓகே கன்ஃபார்ம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம மூவ் பண்ணுவோம்.
சார் நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வீடு ஒர்க்கில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லையா?
ஆமாம்மா, நிறைய இப்போ ஆக்சுவலி இந்த சைட்டு புக் பண்ணவங்க இப்போ தான் போன வாரத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னா வீடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வீடு ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, இபிலாம் அப்ளை பண்ணிட்டாங்க.
ஓகே,
அதே மாதிரி அவங்க இண்டிவிஜுவலாக போர்வெல் போட்டிருப்பாங்க, தனியாக அவங்க சைட்டுக்கு மட்டும் போர்வெல் போட்டுக்கலாம்.
சூப்பர் சார்.
அது இல்லாமல் நம்மளும் லைன் தனியாக பாருங்க, ஒரு 2 டேப் இருக்கும்.
ஓகே,
ஒன்று வந்து நல்ல தண்ணி, உப்பு தண்ணி.
ஆமாம்.
இப்போ எக்ஸாக்டாக மென்ஷன் பண்ணி காட்டணும் அப்படின்னா இது வந்து இப்போ அவங்க புக் பண்ணவங்க கரையம் பண்ணிட்டு வீடு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பாருங்க மேடம், ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனியாக இருக்குது. இது வந்து போர் வாட்டர் மேடம், இது வந்து நல்ல தண்ணி.
ஓகே சார்.
இண்டிவிஜுவலாக போர்வெல் அங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து நம்ம டேங்க்ல இருந்து தண்ணி வரும்.
ஆமாம் சார்.
இப்போ திறந்தீங்க அப்படின்னா எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக போர்வெல் போட்டிருக்கோம்.
ஓகே.
குடிச்சு பாருங்க, தண்ணி சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
அடடா, அப்படிங்களா சார்? பரவாயில்லையே
ஆமா, சூப்பராக இருக்கும். இந்த ஏரியா ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனியாக நம்ம டேப் கொடுத்துருக்கோம். தண்ணி குடிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
சார், தண்ணி ரொம்ப நல்லா இருக்கு சார்.
ஆமா மேடம், இது வந்து ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து நல்ல பியூர் சாயில் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெட்டும் சுண்ணாம்பு கல் மலர்ந்தது. ஸோ தண்ணி நீங்கள் போர்வெல் போட்டீங்கன்னா நல்லா பியூரிஃபையாக வரும்.
ஓகே, வா,
நார்மலாக இதே குடிச்சுக்கலாம், பியூர் பண்ணி நம்ம இது பண்ணி வச்சுட்டு. அது இல்லாமல் இது வந்து நல்ல தண்ணி கனெக்ஷன் ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனியாக அது கொடுத்துருக்கோம்.
நல்ல தண்ணி கனெக்ஷன்.
நம்ம வீடு கட்டி டேக்ஸ் போட்டோம்னா நல்ல தண்ணி உள்ள எடுத்துக்கலாம். இது வந்து போர் வாட்டர் நம்ம டேங்க்ல இருந்து வரும்.
சூப்பர்.
அது இல்லாமல் இண்டிவிஜுவல் போர்வெல் நீங்கள் தனியாக போகிறதா போட்டுக்கலாம்.
நம்ம கிரவுண்ட்லேருந்தே வரும்.
கிரவுண்ட் வாட்டர் இருக்கும், அது சூப்பராக இருக்கும் தண்ணி. அதே மாதிரி சாயில்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த சாயினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா களிமண் இருக்காது. நிறைய ஏரியா அந்த களிமண்ணா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்கல்ல கோயம்புத்தூர்ல சிட்டிக்குள்ள வாங்குறவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ சாயில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு நல்லா வைடா இருக்கும். இப்போ ஒரு கார் நிற்கிது பார்த்தீங்களா, அப்போ ஆப்போசிட்ல கார் நின்றாலும் இன்னொரு கார் போகும்.
சூப்பர் சார். ஆமா,
நல்லா வைடான ரோடு. ஸோ அதில் அதே நல்லா ஃபுல்லாக ட்ரீ லைன்ஸ் தனியாக வச்சிருக்கோம்.
சூப்பர் சார்.
கம்யூனிட்டி ஃபுல்லாகவே நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணலாம். கஸ்டமர் ஒருத்தவங்க வீடு பண்ணுறாங்கன்னா நல்லா சேஃபாக ஃபீல் பண்ணலாம்.
கண்டிப்பா
இப்போதைக்கு எல்லா வசதியுமே இபி கனெக்ஷன் எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ இவங்க இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இனி யார் வந்து புக் பண்ணாலும் உடனே நம்ம வீடு கட்டிக்கலாம்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி எல்லா வசதியுமே பண்ணியிருக்கோம்.
ஆக்சுவலாக சில இடத்துல பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு இது மாதிரி வச்சுட்டு வேலி தான் போட்டிருப்பாங்க. பட் நீங்கள் கம்ப்ளீட்லி வந்து ஒரு செட்டப்
இல்லை, இது வந்து ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி தான். இதுல மெயின்டெனன்ஸ்லாம் எதுவும் கிடையாது. ஃபுல்லி காம்பவுண்ட் போட்டு கேட் போட்டோம். யார் அன்னதர் பர்சனும் வர முடியாது. இந்த என்ட்ரன்ஸ் தான். ஏன்னா main on road project. So எல்லா பக்கமும் ஆள் எப்போதும் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ அதனால முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆர்ச் மட்டும் கொடுத்துட்டு ஃபுல்லி காம்பவுண்ட் கொடுத்து கேட் போட்டுரும். ஸோ அதனால யாரும் அன்னதர் பர்சனும் வர முடியாது. இமீடியட்டா நம்ம இடமோ ஒரு வீடோ வாங்கிட்டு வீடு கட்டுறதா இப்படி இமீடியட்டா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கரண்ட் கனெக்ஷன்ல இருந்து தண்ணி கனெக்ஷன்ல இருந்து எல்லாமே இருக்கு.
தாராளமா.
அதே மாதிரி இந்த பக்கம் சாயில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அதுதான் முக்கியம். Super sir.
Borewell பண்ணும்போது அந்த தண்ணியினுடைய தன்மை நல்லா இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு இடம் வாங்கும்போது தண்ணி கரண்டை தான் மெயினா நினைக்கிறாங்க. ஸோ அது இங்க அவைலபிலிட்டிலாம் நல்லா இருக்கு.
கண்டிப்பா
இந்த கரண்ட் ஆல்ரெடி எடுத்தாச்சு. தண்ணி நீங்க போர் போட்டாலும் தண்ணி சூப்பரா இருக்கும். அது இல்லாம நல்ல தண்ணி கனெக்ஷன் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி.
தாராளமா சார். இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா சார், இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் ஸ்கூல் காலேஜஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க சார், அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன் சார்.
ஆமா, ஆக்சுவலி வந்து நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா எக்ஸாக்டா வந்து கோவில்பாளையம் KMCH hospital இருந்து கருவலூர் ரோட்ல பொன்னே கவுண்டன் புதூர் பஸ் ஸ்டாப் கிட்டே இருக்கு. இந்த சைட்ல இருந்து நல்லா மேஜர் ஸ்கூல் எடுத்தீங்கன்னா இந்தியன் பப்ளிக் ஸ்கூல், அப்புறம் கோவை வித்யாசிரம் எல்லாமே ஒரு 5 to 10 மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடலாம். காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா ரத்தினம் இன்ஸ்டிடியூஷன், பெரிய இன்ஸ்டிடியூஷன் அது. நம்ம சைட்ல இருந்து ஒரு 5 to 6 மினிட்ஸ்ல ரீச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து நம்ம கோயம்புத்தூர் அவினாசி ரோடு பைபாஸ் இருக்குங்களா, அங்கிருந்து அதிகபட்சம் ஒரு 20 மினிட்ஸ்ல நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். அப்புறம் கோவில்பாளையத்துல இருந்து அன்னூர் ரோடு சொல்லுவாங்க, சத்தி ரோடுன்னு சொல்லுவாங்க, அங்கிருந்து ஒரு 5 to 6 மினிட்ஸ்ல நம்ம சைட்டை ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி ஃப்ரீக்வெண்டா பஸ் வசதி இருக்கு.
சூப்பர்.
இப்போ எல்லாத்தையும் 2 வீலர் 4 வீலர் இருக்கு. அக்சசிபிலிட்டி ரோடு வந்து நல்லா வைடான ரோடு.
கண்டிப்பா.
அதிகபட்சம் சீக்கிரமா ஒரு 5 to 10 நிமிஷத்துல வந்துடலாம். அந்த மாதிரி தான்
ஆக்சுவலாக மெயின் ரோட்ல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து வண்டிங்க போகிறது, பஸ்ஸஸ், வேன்ஸஸ் சொல்லிட்டு பயங்கர டிராஃபிக்காக இருக்குது, பிஸியாக இருக்கும்.
எல்லா நேரமும் பிஸியாவே இருக்கும் அந்த ரோடு,
பட் அந்த கம்யூனிட்டிக்கு உள்ளே நம்ம வந்த பிறகு இங்கே பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஆமா,
ஸோ ஆனால் நீங்கள் தேவைப்படுற மாதிரி ஃபெசிலிட்டிஸும் வெளியே இருக்குது, உள்ளே தேவைப்படுற பீஸ்ஃபுல்னஸும் இங்கே உள்ளே இருக்குது.
இங்க தாராளமா இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு ஃபேமிலிக்கு வீடு கட்டி குடியிருக்காங்கன்னா ஸ்கூல் வேன் எல்லா கேப்புமே நம்ம சைட் வெளியே தான் போவோம். வித்யா வயசு இருக்கட்டும், கோவை வித்யாசிரம், இந்தியன் பப்ளிக் ஸ்கூல், எல்லா ஸ்கூல் வேனுமே. வெளியூர்ல இருந்து ஒருத்தவங்க குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காக சிட்டிக்குள்ள வருவாங்க. அவங்களுக்கு தேவையில்லை போக குழந்தைகளை படிக்க வச்சு போக, அவங்க ஒரு வேலைக்கு போறா இருந்தாலும் பக்கத்துல நிறைய கம்பெனிஸ் இருக்கு, கிராஃப்ட்ஸ்மேன் இருக்கு. அந்த மாதிரி சொல்லணும்னா ஒரு 10-12 கம்பெனிஸ் இருக்கு, நிறைய கம்பெனிஸ்.
கண்டிப்பா.
ஸோ வேலைக்கும் போய்க்கலாம், குழந்தைகளை படிக்க வைக்கிற ஸ்கூல்ஸும் ரொம்ப பக்கம். அதே மாதிரி மெயினா ஒரு நம்ம ஒரு வீடு கட்டி குடியிருக்கோம், ஒரு சின்ன சின்ன மளிகை சாமான் போகணும்னா ஒரு 100 மீட்டர் அந்த லைட்டு தெரியுது பாத்தீங்களா, அங்கேதான் பஸ் ஸ்டாப்.
ஆமா,
ஸோ அங்கே போயிட்டு மெடிக்கல் ஷாப் இருக்கு, மளிகை கடை இருக்கு, சூப்பர் மார்க்கெட் எல்லா வசதியுமே இருக்கு. ஸோ இந்த கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். சிங்கிள் பெட்ரூம் 26 லட்ச ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும். டபுள் பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் 32ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். ட்ரிபிள் பெட்ரூம் 48 லட்ச ரூபாயில ஸ்டார்ட் ஆகும். ஸோ கஸ்டமைஸ்டா தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இன்னைக்கு இந்த மாதிரி ஆன் ரோட்ல பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கமா இவ்வளவு வசதிகள் கொடுத்து 26 லட்ச ரூபாய்ங்கிறது டெஃபினெட்லி கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இது வந்து கம்யூனிட்டியே கொஞ்சம் சின்ன கம்யூனிட்டி தான், 48 பிளாட்ஸ் தான் இருக்கு.
கண்டிப்பா
ஸோ இதுல வந்து இப்போ ஒரு 10-12 பிளாட்ஸ் புக் பண்ணி கரையம் பண்ணவங்களாம் வீடு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க,
இன்னும் நிறைய பிளாட்ஸ் இருக்கு. நீங்க கேட்குற மாதிரி வடக்கு கிழக்கு கார்னர் பிளாட்ஸ் எல்லாமே இப்போ அவைலபிலிட்டியில் இருக்கு. வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புக் பண்ணிக்கலாம். வீடா வேணா வீடா கட்டிக்கிங்க, இல்ல இடமா வேணா இடமா வாங்கிக்கிங்க.
வாங்கிக்கலாம்.
வீடு நீங்களே கட்டுறதா கட்டிக்கலாம். நம்ம கம்பெனில இருந்து 1950 ரூபாய்க்கு நம்ம கட்டி கொடுக்குறோம். ஸோ உங்க கஸ்டமர் ஆப்ஷன் தான், இப்படிதான் பண்ணணும் இதுதான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே நம்ம லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா
சூப்பர் சார். ஸோ இதுக்கு எல்லாமே நம்ம வந்து உங்களை அணுகணும் அப்படின்னா எப்படி சார்?
சார்? ஆக்சுவலி வந்து நம்ம ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா டீடைல்ஸும் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோல எல்லாமே கொடுத்துட்டேன். என் பேர் சரவணன், நான் தான் ப்ராஜெக்டுடைய ஓனர் அண்ட் மேனேஜர். ஸோ நீங்க நேரடியாக வந்தீங்கன்னா என்னென்ன வசதிகள் வேணும், எப்படி எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க நேரடியாக வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க என்னோட கீழே வந்து என் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. எப்படி வரணும், ஏதாவது லொகேஷன்ல டவுட் இருக்கா, கட்டி முடிச்ச வீடு நீங்க இப்போ இந்த ப்ராஜெக்ட்ல இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க, கட்டி முடிச்ச வீடு ஏதாவது பாக்குற மாதிரி இருந்தா நியர்பைல 2-3 ப்ராஜெக்ட்ல நம்ம கட்டி முடிச்சிருக்கோம், அதை நேரில் போய் பார்க்கலாம். அப்புறம் என்ன மாதிரிலாம் நீங்க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்றீங்க அதை நீங்க லைவா பார்க்கலாம். லோன் எப்படி வரணும், அந்த லோன் எப்படி கட்டணும், இஎம்ஐல என்னென்ன வசதிகளை சீக்கிரமா கட்டி முடிக்கிறதுக்கான வசதிகள் இருக்கு, அது எல்லாத்தையும் நீங்க வரும்போது உங்களுக்கு ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் கொடுக்கறது தான் நம்ம இருக்கோம்.
Super.
அதனால கீழே இருக்கிற நம்பருக்கு மறக்காம கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம கிளாரிஃபை பண்ணலாம். வீடியோல ஒரு சில டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும், நம்ம பார்க்கும்போது அந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. நீங்க கிளாரிஃபை பண்ணிட்டு நேரில் வாங்க, லொகேஷனை முதல்ல ஃபீல் பண்ணுங்க எப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நீங்க இடமா வீடாங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. நல்ல சைட்டோ ஒரு இடமோ வீடோ நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம்.
எஸ், ஸோ கண்டிப்பாக இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் எந்த இடம் தேவைப்படுறதோ அது நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. காரணம் என்னன்னா இப்போ சொல்கிற மாதிரி அவங்க என்ன டேரக்ஷனில் நீங்கள் தேடுறீங்கன்ற டேரக்ஷன்ஸ்ல இப்போ அவைலபிள் இருக்கு. பட் இது போக போக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 10-15 பிளாட்ஸ் வந்து இங்க புக் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்ண வீடு கட்டுறதுக்கான. ஸோ அதுக்காக தான் சீக்கிரமா வந்து சொல்றோம். இப்போ ஸ்க்ரீன்ல நம்பர் கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பா நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். So thank you so much sir.
Thank you madam, thank you.
Thank you.